வணக்கம் உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
எல்லாரும் நலம்.
இன்று ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஃபன்னான ஒரு நிகழ்ச்சி ஒன்றை சொல்ல இருக்கிறோம்.
சுவாரஸ்யமான
உண்மை நிகழ்ச்சி.
உண்மையில் நடந்தது, எங்களை சுற்றி நடக்கும் ஒரு ஒரு அநியாயமான ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சி கூட. அண்மையில் எங்களுக்கு தெரிந்த ஒருவர் டிரைவேயில் தனது காரை கிளீன் பண்ணி கொண்டிருந்த பொழுது ஒரு கருப்பு கார் வந்து முன்னால் ரோட்டில் நின்றது. நின்று கொண்டு ஒரு ஆஸ்பத்திரி போவதற்கான ஒரு அட்ரஸை அந்த பொம்பளை பின் சீட்டில் இருந்து கொண்டு கேட்டார். அப்ப உதவி செய்யும் மனப்பான்மையுடன் அந்த அந்த காரை கழுவி கொண்டிருந்த பெண் போய் சொல்லியிருக்கா, இப்படி அட்ரஸை கொடுக்க போக அவ தன்னை கேட்கவில்லை, இன்னும் கொஞ்சம் கிட்ட வரும்படி போன உடனே ஒரு செகண்ட் அந்த பெண் சுதாகரித்து கொண்டு பின்னோக்கி ஓடிவிட்டார்.
நோக்கி.
அந்த காரம் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போய்விட்டது. இப்பொழுது அன்பாக கூப்பிட்டு அட்ரஸை கேட்டு எங்கள் தமிழ் பெண்களிடம் இருந்து நகைகளை கொள்ளையடிக்கும் ஒரு புதுவிதமான களவு தொடங்கி உள்ளது. அதை நீங்கள் அறிந்திருப்பீர்களோ தெரியாது, ஆனால் அதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம்.
ஐயா ஐயா அப்படி ஒரு சம்பவம் இப்ப என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு நடந்தது. என்னென்றால் அவர் சம்மர் டைம் தானே, வ- வ- வாசல்ல ஈச்சியர்ல இருந்து ப- காத்து வாங்கி கொண்டு இருந்தார். அப்ப ரெண்டு பெண்டுகள் வந்திருக்கிறான். வந்து
ஹாய் அங்கிள், how are you கேட்டு
இல்ல சர்ச் எங்க இருக்குன்னு சொல்லி தாங்கள் அது ப்ரே பண்ண போறோம்னு சொல்லி இதை வந்து அழைச்சிருக்கணும். இந்த அவ- அவரை தொட்டு இருக்கணும். அதை மனுஷி கண்டெடுத்து அப்ப தொட்டோன்னா இந்த அதை அப்புறம் மறந்தே போச்சு. இப்ப அந்த பொம்பளைகள் தொட்டதோட தன்னை தானே மறந்து போச்சு.
ஓ, அப்படி அந்த அளவுக்கு அவருக்கு கண்டிப்பா.
அந்த அளவு டீப்பான டச்சிங்கோ
இல்ல இல்ல இல்ல, அது என்ன அவ்வளவு எதுவும் மசியம் செய்திருக்கிறாள்.
ஓ,
தொட்ட ஒண்ணு தொழுகையில ஒரு வசியம் அன்பிலீவபிள்.
ஓ ஓ, அந்த மசியத்தால அவருக்கு என்ன நடந்துட்டே தெரியாது. அப்ப அவளை வந்து கில்லிட்டு நகையை போட்டுட்டு வ- போயிட்டாள். சரி, கில்லிட்டு நகையும் அதையும் கொடுத்துட்டு போயிட்டாள். அவருக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது.
அப்ப அவற்றை நகை பறிக்க இல்லையோ?
பொருந்தவன் அது அதை பார்த்து கொண்டு அந்த மனுஷி ஓடி அந்த கேட்டு என்னப்பா உங்களுக்கு நடந்தது, என்ன அவளை உங்களை பிடிச்சி கட்டி பிடிச்சவளு சொல்லி மனுஷி வந்து அப்படி ஒன்று நடக்கையிலே ஒன்று தெரியலையே என்று சொல்லி போட்டு மனுஷி கேட்டு இங்க அவங்களோட சங்கிலியை காண சங்கிலியை கா- அப்பதான் பார்த்தா சங்கிலியை காண இல்ல, மாட்டுக்கு போட்டு சங்கிலி கொண்டு விடாது.
அப்பதான் இவர் பார்த்தார். ஓ
அப்பதான் பார்த்தா இதுதான் நடந்து. அந்த உடனே அந்த பயத்துல அது எரிஞ்சு விடுதான். அது பக்கத்து வீட்டுக்காரன் விட்ட போய் விழுந்து.
பக்கத்து வீட்டுக்காரன் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஓ, பக்கத்து வீட்டுக்காரன் அவருக்கு விஷயம் நடந்தது இல்லையா.
ஆ
அவ போலீஸ்காரன் அடிச்சு போலீஸ் வந்து இவற்ற கதவை ஃப்ரெண்டுன்ற கதவை தட்டி இருக்க.
ஆ
இவர் இடிஞ்சந்திர இரண்டு என்ன இருக்கும் பின்னால் காணிக்க போன்னு துற துற வேண்டும். இன்னும் இவருக்கு ஒரு பயத்துல நடுங்கி நடுங்கி போய் கதவை திறந்துருக்க. அப்ப கொஞ்சம் செயின் ஒன்று ஜல விழுந்து வச்சுட்டு அப்ப வந்து தேடிக்கின்றோம். செயினை கண்டுபிடிச்சார். செயின் கண்டுபிடிச்சு பார்த்தா அதுதான் மாட்டு செயின் கட்டு, மாட்டு கட்டுற செயின், அது கில்லிட்டு அப்படின்னு நடக்குது.
ஓ,
இங்க.
அதாவது உங்களோட பக்கத்து வீட்டுக்காரன் தான் செட்டப் பண்ணி செய்தாரும் தெரியாது.
அதுவும் இருக்கலாம்.
அதானே. இல்ல இல்ல, இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை அவதானிக்கணும். ஒரு பொம்பளைகள் தொழுகையில இப்படி ஆம்பளை இப்படி ஷாக்கா ஷாக்காகி போவாருன்னா இது புதுசா கிடக்கு.
மயங்குறாரு.
என்ன அவ்வளவு ஒரு டீப் டச்சிங்கா இல்லை என்ன இது?
அதுக்கு ஹிப்னாட்டிசம் சொல்றது அதான் இருக்கலாம்.
அது இன்னும் ஒரு விஷயம், அந்த எங்களோட ஃப்ரெண்டுன்ற ஒரு ஆளுக்கு ஒரு டீச்சர், அவ அவ வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கூடிக்கொண்டு போய்க்க ஒரு ஆள் வந்து ஏதோ அட்ரஸ் ஏதோ கேட்டிருக்கு. அவ அந்த டீச்சர் நினைச்சா யாரோ தன் ஸ்டூடெண்ட் பேரண்ட்ஸ் யாரும் தான் கேட்கண்டு காய்ச்சோண்டு போனாப்புல எல்லாம் காய்ச்செல்லாம் முடிஞ்செல்லாம் போச்சு.
அப்பா
போயிட்டு கொஞ்சம் தால அவ அவையெல்லாம் கதைச்சு அவையெல்லாம் போட்டான். அப்ப இவர் பொதுவா கொஞ்ச நேரத்தால ஏதோ ஒரு தனக்கு ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லி போட்டு களத்தை தடவினா சங்கிலியை காணையில்.
ம்
அவருக்கு தெரியாது, அந்த அங்க சங்கிலி போன விதம் தெரியாது.
ஓ அப்படியே எல்லாம் செய்யணும்.
அப்படியே ஒரு நிகழ்ச்சி இப்ப நடந்து கொண்டிருக்கு.
இது ஆச்சரியமாக கிடக்கு.
அது பெரிய ட்ரிக்கா விளையாடுறாங்களப்பா.
அதுதான் இது திட்டம் போட்டு செய்யறாங்கல்ல.
இது திட்டம் போட்டு செய்யினா ஆனா அது ஒரு ட்ரிக்கா உங்களுக்கு தெரியாம வச்சுக்கிறாண்டா ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே. என்ன
அதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆட்கள் தான் இப்படி சம்பவங்கள் நடக்கு. எங்களுடைய சங்கிலி போடுறாங்க.
எங்கண்ட ஆக்கள்லாம் பவுன் சங்கிலி போடுறது எங்கண்ட ஆக்கள் அவங்களுக்கு தெரியும். இலங்கையில இருக்கிற இலங்கை தமிழர்கள் ஸ்பெஷலி அவர்கள்லாம் அந்த பவுன்கள் கூட அடிமையானவர்கள் கூட போடுறது எல்லாம் இந்தியன்ஸும்.
பவுனுக்கு அடிமையானவர்.
ஆனா செய்யறது முழுக்க இந்த வேற்றினத்தவர்களாக தான் இருக்க முடியும்.
இதுக்கு
ஏன்னா அவர்கள் தான் தெரியும் இந்த பெருமதி. இப்ப
அவர்களுக்கு தெரியாத போல. ஒரு கல்யாண வீட்டுக்கு போக சொல்லுவோம், பாரவிய போனீங்கன்னா நிறைய சாக்கோட போனா நிறைய அள்ளி கொண்டலாம் வந்து சொல்லுவோம்.
இல்ல தம்பி,
என்ன என்ன
திருவிழா மாதிரி இருந்தது.
அது அது மட்டும் இல்லை, அவங்க அப்படி நீங்க சொன்னா காணும், அவங்க வந்து இறங்கிடுவாங்க.
திருவிழாவுக்கு போனா என்ன
ஓ கல்யாண வீட்டுல அந்த மாதிரி எடுத்துட்டு போவாங்க வந்தாங்க.
என்ன காரை களவு எடுக்கிறாங்க, உடமையை களவு எடுக்கிறாங்க, சங்கிலியை கழுத்துல விட்ட சங்கிலியே அறுக்கிறாங்களோ. ஓ my God, இப்ப நாங்க என்ன செய்யறது?
ஐயா சங்கிலி போனா பரவாயில்ல, கழுத்தை கொண்டு ஓடுவாங்க.
அதுதான் இனி நாங்கள் சங்கிலியெல்லாம் போட்டு போட்டு மூடிக்கொண்டு மலை ஒரு மம்பட்டியான் மாதிரி தான் வெளியில ஓடி வர போகுது ஒரு
சங்கிலி அதுக்குன்னு கழுத்தை ஏன் சங்கிலி போடுற, ஏன் போட்பாரு?
அதான் அதான்
சங்கிலி சங்கிலி போட்டு மோதிரம் போட்டு இருந்தா தான் என்ன என் ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸை நான் காட்டணும் என்ன சரியோ?
ஏதாவது மனிதனுக்கு
ஐயா, சங்கிலியை வந்து அவங்க எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சங்கிலியை போட்டுட்டு தான் நான் எடுத்துட்டு போறேன். சும்மா சும்மா ஒண்ணு வாங்கணும் உங்களோட வாழ்க்கையில. அவன் ஒரு சங்கிலி அஞ்சு ரூபாய் சங்கிலியை போட்டுட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு சங்கிலியை கொண்டு போறான்.
அப்ப give give and take policy தான். அப்ப
எது எப்படி இருந்தாலும் இது ஒரு பண்ணுக்காக சொல்லப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட உலகத்து மக்களை நீங்கள் உஷாராயிருங்கள்.
ம்
யாரும் கூப்பிட்டு யாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை எங்கள் தமிழாக்களுக்கு நிறையவே உண்டு. எனவே நீங்கள் நிச்சயமாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய போகும் போது அவதானமாக இருங்கள், உங்களை
அவதானம்
குறிப்பா குறிப்பாக இது கனடா
பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
கிட்ட போகாதீங்க, கிட்ட நின்று சொல்லாங்க.
கனடா குறிப்பாக இது கனடாவில் இருக்கிற மக்களுக்காக தான். ஸ்பெஷலி ஸ்காபரோ டொரண்டோ ஏரியா இது இங்கதான் கூட இது நடக்கிறது. அதனுடைய தான் இதை அவேர்னஸ்க்காக தான் இதை கழிக்க நாங்கள் அதனுடையால் புரிந்து கொண்டு நடவோம்.
இது மக்கள் மக்களின் விழிப்புணர்வாக இதை சொல்லுகிறோம். நெடுக நாங்கள் ஏதாவது இதுகளை சொல்லவிட்டு உலகத்தில் அல்லது எங்கள் சொசைட்டியில் நடக்கும் சில அடாவடித்தனங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
அசம்பாவிதங்களை
நீங்களும் ஒரு அவேர்னஸாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் இது சொல்லப்படுகிறது. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்துக்காக இது சொல்லப்படவில்லை.
விழிப்புணர்ச்சிக்காக மட்டுமே.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.